வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தைப்பூசம், சாமி கும்பிட்டாச்சா? சக்கரை பொங்கல் வச்சு முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டேன். எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சா? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? என்னுடைய சேனலை பார்க்குறவங்க, முதல் முறையாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பண்ணவங்க பண்ண வேண்டாம், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திக்கோங்க. பெல் ஐக்கானையும் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, ஒவ்வொரு வீட்லேருந்தும் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த பெண்ணினுடைய பாதுகாப்பாக நாம் தாய் தாங்க பாதுகாக்கணும். கல்யாணம் ஆகிட்டு குழந்த பிறக்கும். குழந்த பிறந்தாக்கா நம்ம வந்து ஒரு ஆறு மாதம் வந்து அந்த பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கணுங்க. இப்போ எல்லாமே நார்மலாக ஆகிறதில்ல, சிசேரியன் தான். சிசேரியன்னா ஆறு மாதம் கண்டினியூஸாக நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மூணு மாதமாவது அட்லீஸ்ட்டு வெயிட்டு தூக்காமல் இருக்கணும். அதை நம்ம மூணு மாதம் வரைக்கும் தாய் வீட்டிலே வச்சுருந்து நாலாவது மாதமோ அஞ்சாவது மாதமோ அவங்க வீட்டில் கொண்டு விட்றோம். விடும்போது நல்லா சத்துள்ள ஆகாரமாக கொடுக்கணும். வெயிட்டு தூக்கக்கூடாது. சமைக்கலாம், வீடெல்லாம் பெருக்கலாம், பாத்திரம் கூட தேய்க்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் வெயிட்டு மட்டும் தூக்காதீங்க. ஒரு ஆறு மாதம் கண்டினியூஸாக உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துங்க. ஏன்னா உடம்பு வெயிட் போடும், தையல் பிரிஞ்சுக்கும், கொலஸ்ட்ரால் வரும், வந்து சத்து இல்லாமல் போகும். சத்து இல்லாமல் சில பேருக்கு உடம்பு உப்பலாம். அதனால் கரெக்டாக வச்சுக்கோங்க. பகலில் அதிக நேரம் தூங்காதீங்க. மெயினாக குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுங்க. தாய்ப்பால் கொடுத்தா தான் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும், தாயும் வந்து நல்லபடியாக உடம்பு கெட்ட கொலஸ்ட்ரால் இல்லாமல் இருக்குங்க. அது அது கரெக்டாக செஞ்சால் தான் உடம்பு எல்லாருக்குமே ஆரோக்கியமாக இருக்கும். குறைஞ்சபட்சம் குழந்தைக்கு ஒரு வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க. தாய்ப்பால் மாதிரி சிறந்த உணவு குழந்தைக்கு எந்த உணவுமே இருக்காது. எட்டு மாதத்துல குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினாலுமே நம்ம ஒரு வயசு வரைக்கும் கண்டினியூஸாக குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது அதுக்கு வந்து அதாவது நம்ம தாய் உடம்புலேருந்து வர்ற அந்த எல்லா ஊட்டச்சத்தும் மிகுந்தது தாய்ப்பால். எல்லா சத்துக்களும், அதாவது எத்தனை விட்டமின், மினரல், கால்சியம், பொட்டாசியம் எல்லா சத்தும் அடங்குனது தாய்ப்பாலில் இருக்குங்க. அதனால் அதை ஒரு வயசு வரைக்கும் கொடுங்க. குழந்தைக்கு சத்தானது கொடுங்க. எட்டு மாதத்துக்கு அப்புறம் சாப்பாடு ஊட்டலாம். அதே போல் அந்த குழந்தைய பெற்ற அம்மாவையும் நம்ம அம்மாவாகிய நம்ம தாய் வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் உடம்ப கண்டிஷனாக வச்சுக்கோங்க. வெயிட்டு மட்டும் தூக்கக்கூடாது. வெயிட்டு தூக்காமல் வச்சுட்டிங்கன்னா உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதே போல் குழந்தையும் ஒரு ஒரு குழந்தைக்கு கேப்பு வந்து மூணு வருஷம் மூணு வருஷம் விட்டாதான் தாய் நலமோட இருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம பா குழந்தையும் வளர்க்க முடியும். மூணு வயசுக்கு தான் கொஞ்சம் அதுங்களால் பேச முடியும், புரிஞ்சிக்க முடியும், எல்லாமே சொல்லும். அதெல்லாம் நம்ம நமக்கும் சிரமம் இல்லாமல் அதுங்களுக்கும் சிரமம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு சிறந்த வழி அதுதாங்க. இடைவெளி ஒரு குழந்தைக்கு மூணு மூணு வருஷம் அல்லது நாலு வருஷம். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், அஞ்சு வயசு வரைக்கும் கூட விட்டுக்கலாம். அதே போல் உடம்பு ரொம்ப.